திருநெல்வேலி லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஞானதிரவியம் சென்னையிலிருந்து nellai வந்தார். அவருக்கு வி எம் சத்திரத்தில் கட்சியினர் வரவேற்பளித்தனர். அவருடன் வந்த வாகனங்களை தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையிட்டனர். அப்போது திமுக இளைஞரணியைச் சேர்ந்த ஜார்ஜ் கோசல் என்பவரின் கார் நிற்காமல் சென்றது. துரத்திச் சென்ற அதிகாரிகள் உரிய ஆவணங்கள் இன்றி காரில் வைத்திருந்த ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் ஞானதிரவியம் கூறுகையில், nellai மாவட்டத்தில் வேலைவாய்ப்பிற்கான திட்டங்களை கொண்டு வருவோம் என்றார்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும். இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் அதிகம் உள்ளது. அதை செயல்படுத்துவதற்கு உறுதி கூறுகிறேன்.
வாக்களிப்பது நம்மளோட ஜனநாயக உரிமை, கடமையும் கூட. So save the date April eighteen. இது போல மேலும் பல தகவல்களுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு அழுத்திட்டு Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்ல எங்களை ஃபாலோ பண்ணுங்க.